வணக்கம், நான் Suba Veerapandian. ஈட்டும் பொருளை பிறருக்கு கொடுங்கள், ஈகைதான் உலகத்தில் மிகச் சிறந்தது என்று தமிழின் அறநூல்கள் எல்லாம் சொல்கின்றன. ஒரு பெரும் நாட்டையே ஆள்கிற மன்னனுக்கும் அன்றாடம் வேட்டையாடி வாழ்கிற வேட்டுவனுக்கும் இரண்டு பேருக்கும் உண்பது நாழி உடுப்பவை இரண்டே, எல்லாம் அவ்வளவுதான். எனவே செல்வத்து பயனே ஈதல், கொடுப்பதுதான் செல்வத்தின் பயன் என்கிறது புறநானூறு. துய்த்து கழியான் துறவோர்க்கு ஒன்று ஈகலான் வைத்து கழியும் மடவோனை அவன் வைத்த பொருளும் நகும் உலகத்து அருளும் நகும் என்கிறது நாலடியார். ஈத்துவக்கும் இன்பம் அறியாதவர்கள்தான் வைத்திழக்கும் வன்கணவர் என்று கடுமையாக பேசுகிறது திருக்குறள். எனவே பொருளை பிறருக்கு கொடுங்கள் என்று எல்லா இலக்கியங்களும் சொல்கின்றன. சரி, நாம் ஈட்டியிருக்கிற பொருளை பிறருக்கு கொடுத்து விட்டால் பிற்காலத்தில் நமக்கு தேவைப்படுகிற போது என்ன செய்வது என்று ஒரு கேள்வி எழுகிறது. இந்த குறள், இந்த பாடல் வரிகள் இவைகளெல்லாம் ஒரு நடுத்தட்டில் இருக்கிறவர்களுக்கு இல்லை, அன்றாடம் பாடுபட்டு உழைக்கிறவர்களுக்கு இல்லை. பெரும் பொருள் ஈட்டி வைத்து கொண்டு அதனை தானும் அனுபவியாமல் பிறருக்கும் கொடுக்காமல் இருக்கிறவர்களுக்காக சொல்லப்பட்ட வரிகள். பெரும் பொருள் ஈட்டுவோர் பிறருக்கும் கொடுங்கள்.